ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இந்த தீவிர புயல் காரணமாக தமிழகத்தில் கனமழை பெய்யும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதோடு சேர்த்து எந்தெந்த பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை குறித்த அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையை அதிரடியாக தொடங்கியது. அடுத்தடுத்து இரண்டு புயல் சின்னங்கள் உருவாகியது. இதில் மோந்தா புயல் விசாகப்பட்டினம் அருகே கரையை கடந்தது. இதனையடுத்து தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வறண்ட வானிலை காணப்பட்டது. இந்த நிலையில் தற்போது தமிழகத்தின் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக பரவலாக மழை பெய்து வருகிறது. நாளைக்கும் கனமழைக்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாளை தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை மறுநாள் எட்டாம் தேதி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் வட தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தளவு இன்றும் நாளையும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.